Hi, good morning. So மாமி ஊருக்கு போயிட்டாங்க. அவங்கள கொண்டு போய் பஸ் ஸ்டாண்டில் விட்டுட்டு நான் வேலைக்கு வந்துட்டேன். ஸோ ஃபுல்லாக வேலை பார்க்கணும், பார்த்தா தான் சரி வரும். இதில் நேற்றும் வேலை பார்க்கல, ஒரு ஆஃப் டே தான் பார்த்தேன். நேற்று டே ஓரளவுக்கு போணுச்சு. இன்றைக்கி எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இதுவே கிடக்குது, வேலையெல்லாம் அப்படியே கிடக்குது, கிடந்தபடியே கிடக்குது. நான் வரலாற்றுனா சுத்தமாக ஒரு வேலையும் நடக்காது போல இருக்கு. அந்த மாதிரி தான் இருக்குது. வேலைக்கே வர மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காம டைமிங்க்கு வர மாட்டேங்கிறாங்க. 12ஆச்சு, 12, 12:30 ஆச்சு. இப்போ தான் சாப்பிட போகிறேன். தெரியுதா? அந்த சைட்டு தான் மேலே சாரத்தில் நின்று கட்டி வச்சு, அதாவது டிசைன் சிமெண்ட் டெக்ஸ்சர்னு ஒன்று அதை வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ கிளம்பி சாப்பிட போகிறோம். எப்படியும் நேற்று வச்ச மீன் குழம்பும் கறி குழம்பும் தான் இருக்கும். பார்ப்போம், அதான் போய் சாப்பிட்ணும். அமேசானில் வந்து ஒரு ட்ரிம்மர் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்துருச்சு. ஃபிலிப்ஸில் ஆர்டர் போட்டிருந்தேன், தெரியுதா? அது வந்து 1300 ரூபா கிட்ட வருது. எதுக்கு ஆர்டர் போட்டேன்னு தெரில, ட்ரிம் பண்ணுவேனா இல்லையானே தெரியலை.
ஆன் பண்ணுங்க.
பார்ப்போம். வேறு விளாண்டுட்டு இருக்காரு ஒருத்தர். ஆன் பண்ணுற சவுண்டு கேட்குதா பாருங்க. சவுண்டு கேட்குதா? அட்ஜஸ்டபுள் ஃபுல்லாக இந்த இதில் இருக்குது. உங்களுக்கு இப்படி தள்ளினோம்னா ஒவ்வொன்றும் அட்ஜஸ்ட் ஆகிக்கிறோம். ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். என்னப்பா எங்கே போகிறோன்னா, இப்போ வந்து ஒரு சைட்டு பார்க்குறதுக்காண்டி போயிட்டுருக்கேன். ஒரு புது சைட்டு பார்க்குறதுக்காண்டி போயிட்டுருக்கேன். ஸோ உடனே வேலை ஆரம்பிக்க சொல்கிறாங்க, நாளைக்கே ஆரம்பிக்க சொல்கிறாரு. பார்ப்போம், சைட்டை போய் பார்த்துட்டே பேசுவோம்.
சாயந்தரம் டைம் ஆச்சு, கிளம்ப சொன்னேன். கடுப்பில் வலிச்சிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஆனால் ஜாலியாக கை காமிச்சிக்கிட்டு இருக்காங்க கிஷோர். ஸோ இந்த சைடு தான் இன்னைக்கு ஃபுல்லாக வேலை பார்த்துருக்கு, இந்த டிசைன் ஒர்க்கு.